வணக்கம் Chef Raja. Beetroot Kootu செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், காஞ்ச மிளகாய், கடுகு, உளுந்து, சீரகம், கருவேப்பிள்ளை, வெங்காயம், க்ரீன் சில்லி, க்ரஷ் பண்ண பூண்டு, நல்லா வதக்கணும். ஸ்லைஸ் பண்ண தக்காளி, சால்ட்டு, மஞ்சத்தூள், பெருங்காய பவுடர், தேங்காய், கேஷ்நட்டு, க்ரீன் சில்லி, ஜீரா இதை வந்து பேஸ்ட் பண்ணி இதில் ஊற்றுறோம். இதில் வந்து மிளகாத்தூள் எதுவும் போடல. ஆல்ரெடி இதில் பேஸ்ட்டில் க்ரீன் சில்லி ஸ்பைசி போட்டிருக்கோம். பீட்ரூட்டு நம்ம வந்து இப்போ 2 கிலோ மூணு தாள், 1 கிலோ சென்னா டால், அதோட பீட்ரூட்டையும் அதிலே போட்டு பாயில் பண்ணிருக்கோம். பீட்ரூட் வந்து தனியாக பாயில் பண்ணி வடிக்கலை. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் அதிலே மிக்ஸ் பண்ணதுனால கலர் பீட்ரூட் கலர் அப்படியே இருக்குது. சால்ட்டு மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், பீட்ரூட் ரெடி. கொஞ்சம் மிளகு நெய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.